ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், VISWA BAIRAV சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நல்லத்தங்காலோட part 1 வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கலைன்னா லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள். அப்போ தான் இந்த பார்ட் 2 உங்களுக்கு புரியும். ஸோ நல்லத்தங்காள் தெய்வமான கதையின் பார்ட் 2வை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லத்தம்பி நல்லத்தங்காள் இருவரும் தாய் தந்தையை இளம் வயதிலேயே இழந்தவர்கள். நல்லத்தம்பி நல்லத்தங்காளை மானாமதுரையில் ராஜவம்சத்தை சேர்ந்த காசிராஜா என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். நல்லத்தங்காள் 7 குழந்தைகளுக்கு தாயானாள். மானாமதுரையில் தொடர்ந்து 12 ஆண்டுகள் மழையே இல்லை. உண்ண உணவு இன்றி மக்கள் பலரும் உயிரிழந்தனர். நல்லத்தங்காள் தன் 7 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தன் அண்ணன் வீட்டுக்கு சென்றாள். அப்போது அவளது அண்ணன் நல்லத்தம்பி வேட்டையாட காட்டுக்கு சென்றிருந்தார். ஆனால் நல்லத்தம்பியின் மனைவி மூலி அலங்காரியோ பசியால் வந்த நல்லத்தங்காளையும் அவள் குழந்தைகளையும் ஆதரிக்காமல் ஓட்டை மண்பானையையும் பச்சை விறகையும் பயன்படுத்த முடியாத கோப்பையும் கொடுத்து உணவாக்கி உண்ண சொன்னாள். நல்லத்தங்காள் பார்த்த உடனே பச்சை விறகு தீப்பற்றி எரிந்தது. உணவு சமைத்து தானும் பிள்ளைகளும் உண்டு அரைப்பசியை தடுத்தனர். அண்ணன் வருவான் என்று எதிர்பார்த்த நல்லத்தங்காளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. நாட்கள் செல்ல செல்ல பசி அவர்களை வாட்டியது. அண்ணன் தன்னை இந்த நிலையில் பார்த்தால் மிகவும் வருந்துவான், துடிதுடித்து போவான். அண்ணி தனக்கு செய்த கொடுமையை கேட்டால் கோபத்தின் உச்சிக்கே சென்று விடுவான். எனவே தானும் குழந்தைகளும் இந்த உலகை விட்டு நீங்குவதே சிறந்த வழி என்று முடிவுக்கு வந்தாள். மனமுடைந்த நல்லத்தங்காள் குழந்தைகளுடன் வந்த வழியே திரும்பினாள். எந்த உதவியும் இல்லாமல் இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகிவிட்டேனே, இனி யாரை நம்பி நான் வாழப்போகிறேன், என் பிள்ளைகள் எப்படி வாழப்போகிறார்கள் என்ற யோசனைகள் அவளுக்கு வலுக்க தோன்றின. அப்போது அவளது குழந்தைகள் அம்மா பசிக்குது என்று அழ ஆரம்பித்து விட்டனர். குழந்தைகளின் பசியை போக்க வழி தெரியாமல் தவித்த அவளுக்கு அங்கிருந்து ஒரு பாழடைந்த கிணறு கண்ணில் பட்டது. நேராக குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு சென்றாள். பசியால் துடித்து அழுத குழந்தைகளை ஒவ்வொன்றாக கிணற்றுக்குள் தூக்கி போட்டாள். 7 குழந்தைகளையும் கிணற்றுக்குள் தூக்கி போட்டு கொன்ற பிறகு தானும் அதே கிணற்றுக்குள் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள். இதை கேள்விப்பட்ட அண்ணன் நல்லத்தம்பி தன் மனைவியை கொன்றுவிட்டு தானும் கத்தியால் குத்தி கொன்று அதே கிணற்றில் வீழ்ந்து இறந்தான். அண்ணன் தங்கை பாசம் என்றால் இதுவல்லவா என்று மெச்சிய சிவனும் பார்வதியும் அங்கே தோன்றி அவர்களை உயிர்ப்பித்து மீண்டும் இப்புவியில் வாழுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் மீண்டும் இம்மண்ணில் வாழ விரும்பாத நல்லத்தங்காள் எங்களை உங்கள் திருவடியில் சேர்த்து கொள்ளுங்கள் என்று வேண்டினாள். அதற்குரிய காலம் விரைவில் வரும், அதுவரை இங்கே அம்பாளாக இருந்து இப்புவி மக்களுக்கு அருள்பாலிப்பாயாக என்று கூறிய சிவனும் பார்வதியும் மறைந்தனர். அன்று முதல் நல்லத்தங்காள் தெய்வமாக காட்சியளிக்கிறாள். நல்லத்தங்காள் கோவில் அமைப்பு மற்ற கோவில்களைப் போல் அல்லாமல் வித்தியாசமாக கட்டப்பட்டுள்ளது. கோவில் கருவறையில் நல்லத்தங்காள் சிலை கம்பீரமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. 7 குழந்தைகளின் சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலுக்கு சற்று தொலைவில் ஒரு பாழடைந்த கிணறு சிதைந்து போய் காணப்படுகிறது. இந்த கிணற்றுதான் நல்லத்தங்காள் தன் பிள்ளைகளுடன் தற்கொலை செய்து கொண்ட கிணறு என்று சொல்லப்படுகிறது.
இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பொங்கல் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பொங்கல் விழாவில் நல்லத்தங்காளின் உறவினர்களின் வழித்தோன்றல்களாக வந்தவர்கள் மானாமதுரையில் இருந்து இங்கு வந்து விழாவில் கலந்து கொள்கின்றனர். இந்த விழா 4 நாட்கள் நடைபெறுகிறது. அத்துடன் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடக்கிறது. இந்த கோவிலுக்கு வந்து வேண்டினால் குடும்பம் உறவு பலப்படும். திருமணமாகாத பெண்கள் வந்து மஞ்சள் கயிறு வாங்கி கட்டினால் திருமணம் கைகூடும், வாழ்வில் நலம் ஏற்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பிள்ளை பேறு பிள்ளைகள் நலமுடன் வாழ தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற எலும்பச்சை வைத்து கட்டப்பட்ட தொட்டிலை அம்மன் முன்பாகவும் 7 குழந்தைகளின் சன்னிதானத்தில் கட்டி வணங்குகின்றனர். பிள்ளை பேறு கிடைத்தவர்கள் அம்மனுக்கு முடிக்காணிக்கை செலுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு நல்லத்தங்காள் நல்லதம்பி என்று பெயரிட்டு வளர்க்கின்றனர். இதுவே நல்லத்தங்காள் தெய்வமான கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.